ஆனா இவங்க கௌதம்
மிதுன ராசி நேயர்களே வணக்கம்.
இவங்க தினமும் இருக்கிறாங்க.
அறிவியல், ஜோதிடம், ஆன்மீகம் என்கிற தொடரில் இதற்கு முன்பு உங்களுடன் உரையாடி கொண்டிருந்தேன்.
கொஞ்சம் பயமா இருக்கு.
அதனுடைய தொடர்ச்சியாக இப்பொழுது குரோதி வருட பிறப்பு பலன்களை பற்றி பேசத் தொடங்கியிருக்கிறோம். குரோதி ஆண்டு பலன்கள் என்று எடுத்துக்கொள்ளும் பொழுது இந்த ஆண்டில்
தெரியும் சார். போகிறதுக்கு தான் வந்துட்டாங்க. அவங்க கிட்ட என் முகத்தை பயமா இருக்கு.
அதிகமான வருடக்கோள்கள் பெயர்ச்சி இல்லை. அதாவது குரு பெயர்ச்சியாகி
இந்த பாரு, ராசிக்கு
ரிஷபத்துக்கு வருகிறார் என்பதை தவிர கிட்டத்தட்ட இந்த ஆண்டு முழுக்க வருடக்கோள்களான சனி, ராகு, கேது, குரு இந்த நால்வரும் ஓராண்டு காலமும் கிட்டத்தட்ட ஒரே வீட்டில்தான் இருக்கின்றனர்.
உன் முகத்தை வராத மாதிரி நீ அது போதும். நல்லா கௌதம் கேட்டு சொல்றீங்க,
அந்த அமைப்பில் இருக்கின்ற குரு
புரியுதா?
குரு பலனும் ஆண்டு பலனும் ஒன்றாக ஆக்கிவிடுகிறது.
நான் வேலையை வந்து
சரிங்க சார்.
இதை தனித்தனியாக
எங்கேயா இருக்காரா சார்?
வருட பலன் வேறு, குரு பெயர்ச்சி பலன் வேறு என்றெல்லாம் பேசுகிறார்கள்.
அதிகமா பேசாத. நான் உனக்கு கொடுக்கறதில்ல.
ஆக மொத்தம் இந்த ஆண்டு முழுவதும் குருவும் ஆண்டும் ஏறக்குறைய இணைந்தே நடப்பதால் குரு பெயர்ச்சி பலன் என்பதும்
மாதிரி நடிச்சு வேலை
கோவிச்சுக்கிறீங்களா சார்?
ஆண்டு பலன் என்பதும் கிட்டத்தட்ட ஒன்றுதான். பதினெட்டு நாட்கள் வரையில்தான் ராசியில் சின்ன வித்தியாசம். மேஷத்தில் இருக்கிற குரு பதினெட்டாம் தேதி வருகிறார். எனவே வருட ஆரம்பம் முதலே ஒரு ஆண்டு முழுவதுமே கிரக பெயர்ச்சிகள் வேறு இல்லாமல் வருடக்கோள்கள் எல்லாம் ஒரே இடத்தில் இருக்கின்றன.
நான் சொன்னது
ஏறக்குறைய இது மிதுன ராசிக்கு என்ன விதமான பலன்களை கொடுக்கும் என்பதை இங்கே பார்க்கலாம்.
எல்லா முடியாது.
முதலில் ஆண்டு பலன்கள் என்று பார்க்கும் பொழுது ஆண்டின் துவக்கத்தில் ராசிக்கு ஒன்பதாவது வீட்டில் ஏறக்குறைய சனி, ஒன்பதில் செவ்வாய், பத்தில் சுக்கிரன், ராகு, புதன் ஆகியவை இருக்கின்றன. மாதம் பிறக்கும் பொழுது பதினொன்றிலே சூரியன் இருக்கும். கிட்டத்தட்ட இந்த கிரக நிலைகள் எல்லாமே மிகவும் நல்ல பலனுக்குரியவை.
அதாவது ஒன்பதாம் இடத்தில் உள்ள சனி ஏறக்குறைய இந்த சனி ஒரு ஆண்டுக்கு முன்பு வரை அஷ்டமத்து சனியாக இருந்து இந்த மிதுன ராசிக்காரர்களை மிக கடுமையாக ஆட்டி படைத்தது. பலவிதமான சிரமங்களை கொடுத்தது. உடல்நல குறைவுகள், அலைச்சல், கஷ்டங்கள் எல்லாவற்றையும் கொடுத்தது என்று ஒரு நிலை இருந்தது. இப்பொழுது ஒன்பதாம் இடத்திற்கு வந்து ஓர் ஆண்டு ஆகிவிட்டது. கிட்டத்தட்ட இந்த ஆறு மாதங்களுக்கு மேலாகிவிட்டது. இந்த சனி பெயர்ச்சி என்பது ராசிக்கு ஒன்பதாம் இடத்தில் வந்ததால் மிதுன ராசிக்காரர்களுக்கு ஒரு வகையில் நன்மை. அதாவது கஷ்டப்பட்டு கொண்டிருந்தவர்களுக்கு அப்பாடா என்று கொஞ்சம் பெருமூச்சு வாங்கி கொள்ளும் அளவிற்கு ஒரு நல்ல சூழ்நிலையை உருவாக்கியிருக்கிறது. இது மிகப்பெரிய நன்மை என்றும் இல்லை, தீமை என்றும் இல்லை. இது ஒரு வகையான ஒரு நற்பலன். அதே சமயம் குரு ராசிக்கு பன்னிரெண்டில் வருகிறார். குருவுக்கு பன்னெண்டாம் இடம் அவ்வளவு சிறப்பான இடமா என்றால் பொதுவாக பழைய நூல்கள் கணக்கில் அது சிறப்பான இடங்கள் இல்லை என்றுதான் வரும். அதாவது பன்னிரெண்டாம் இடத்தில் குரு வருவதால் குரு பலன்கள் என்பது பொதுவாக நாம் நினைப்பது போல பன்னிரெண்டில் செலவுகளை நிறைய கொடுக்கும். பன்னிரெண்டாம் இடம் சுப செலவுகள் என்று குரு வந்தால் குரு சுபர், எனவே சுப கிரக பலன்களை கொடுக்கும். அதாவது வெளியிலே நீண்ட தூரத்திற்கு ஒரு சுற்றுலா போவது, கல்யாணம் காட்சிகள், அதாவது சொத்துக்கள் வாங்குவது, நகை நட்டுகள் வாங்குவது, இப்படி சுப பலன்களை காட்டும் என்று பொதுவாக சொல்வார்கள். அதே சமயம் பதினொன்றில் ராகு இருக்கிறார். அதாவது பத்தில் ராகு இருக்கிறார். பத்தில் ராகு, பத்தில் சுக்கிரன், பத்தில் ராசி அதிபதியான புதன். அந்த பத்தாம் இடத்தில் உள்ள கிரகங்கள் ராசி அதிபதிக்கு நீச்சபங்க ராஜயோகம். எனவே ஒரு வகையில் நன் நற்பலனையே கொடுக்கும். இந்த சுக்கிரன் குரு வந்து ரிஷபராசியில் வரும்பொழுது குரு வீட்டில் சுக்கிரனும் சுக்கிரன் வீட்டில் குருவுமாக பரிவர்த்தனை ஆகிறார்கள். ஏறத்தாழ இந்த அமைப்பும் ஒரு விபரீத ராஜயோகம். ஆரம்ப காலகட்டங்களில் இது நற்பலனாகவே அமையும்.
அதுவே ஒரு மாத காலம்தான். பிறகு சுக்கிரன் பன்னெண்டாம் இடத்துக்கு பதினொன்றுக்கு போய்விடும். சுக்கிரன் பதினொன்றுக்கு போகின்ற மாதங்களில், அதாவது சித்திரை மாதம் சூரியன் பதினொன்றில் இருக்கும் உச்சம். இந்த பதினொன்றில் இருக்கின்ற சூரியன் அவர்களுக்கு மிதுன ராசிக்காரர்களுக்கு ஏராளமான நன்மைகளையே செய்யும். இந்த பத்தில் உள்ள சுக்கிரன் பத்தாம் இடத்தை விட்டு ஏறக்குறைய சித்திரை மாதமே பெயர்ச்சியாகிவிடும். சித்திரை மாதத்திலேயே பத்தில் உள்ள புதனும் ஒன்பதில் உள்ள செவ்வாயும் இடம் மாறி விடுகிறார்கள். ஏறத்தாழ இந்த அமைப்பு எல்லாம் நல்ல இடங்களை நோக்கியே வருகின்றன. எனவே வருட ஆரம்பத்தில், அதாவது நீண்டகால கஷ்டங்களை நீக்கி ஒரு வகையில் நன்மை செய்யக்கூடிய இடங்களுக்குத்தான் கிரகங்கள் வருகின்றன. ஏறக்குறைய குரு பன்னெண்டில் இருந்தாலும் பெரிய நன்மை தீமை அதிகமில்லை. இந்த ராசியை பொறுத்தவரை குருபலன் என்பது ஒரு நடுத்தர பலனை தான் குறிக்கும். அது பார்வையால் சில நன்மைகளை செய்யும் என்றாலும், அதாவது இந்த பலன்கள் எல்லாம் நான்காம் இடத்தை குரு பார்க்கிறார் என்பதால் தேக ஆரோக்கியம், பொதுவாக நம்முடைய முயற்சிகளுக்கு நல்ல பலன், திறமைக்கான வாய்ப்புகள் போன்றவை எடுக்கும் எடுபடும். அடுத்தது ஆறாம் இடம். விருச்சிக ராசியை குரு பார்க்கிறார் என்பது ஆறாம் இடம். அந்த ஆறாம் இடம் என்பது பகை, அதாவது எதிர்ப்பு, பகை, ருணம், ரோகம் என்று சொல்லக்கூடிய அமைப்புகள். ஆறாம் இடத்தை குரு பார்ப்பதால் ஆரோக்கியம் மேம்படும். நாலாம் இடத்தை பார்த்தாலும் ஆரோக்கியம் மேம்படும். அதே போல் எட்டாம் இடத்தை பார்த்தாலும் சில குடும்ப கஷ்டங்கள் குறையும். எட்டாம் இடம் என்பது சில தீமைகளை கட்டுக்குள் வைத்திருக்கும், அதாவது தீமைகள் நடக்காமல் கட்டுப்பட்டு இருக்கும். எனவே இந்த அமைப்பு வந்து மிதுன ராசிக்காரர்களுக்கு அதாவது கஷ்டங்களை குறைக்கின்ற ஒரு ஆண்டாக காட்டுகிறது. அதாவது நன்மைகள் அளவு க குறைவாக இருந்தாலும் தீமைகள் இல்லாத ஒரு காலகட்டம் என்பது இங்கே குறிப்பிடத்தக்கது. ஏறக்குறைய கஷ்டங்கள் தீமைகள் குறைந்தாலே அது நன்மைதானே. ஆமாம், அந்த வகையில் மட்டும்தான் மிதுன ராசிக்காரர்கள் முன்பை விட இந்த ஆண்டு நற்பலன்கள் உண்டு என்று பார்க்கலாம்.
அடுத்தது, இந்த குரு பலன் என்பதை பற்றி நிறைய பேர்களுக்கு நிறைய விதமான சந்தேகங்கள் இருக்கிறது. குரு பலன் என்று வந்துவிட்டால் கண்டிப்பாக திருமணம் நடந்துவிடும், அதாவது வீடு வாசல் சேர்ந்துவிடும், சொத்து சுகம் சேர்ந்துவிடும், குழந்தை பாக்கியம் அமைந்துவிடும் என்பதெல்லாம் குருபலனால் மட்டும் நடப்பதில்லை. குருபலன் நன்றாக இருந்தாலும் ஜாதக அமைப்பில் ஜனன ஜாதக பலன்களில் அந்த பலன்கள் அமைய வேண்டும். அதே போல குரு பலன் சரியாக இல்லாவிட்டாலும் நாம் சுபகாரியங்களை செய்ய வேண்டிய அவசியத்தில் இருக்கிறோம் என்றால் குரு பலன் உள்ள ஒரு தேதியை பார்த்து திருமணம் போன்ற சுபகாரியங்களை நடத்தி கொள்ளலாம். அதாவது கட்டாயமாக காத்திருக்க வேண்டும் என்பது அவசியமில்லை. குரு பலன் இல்லாவிட்டால் திருமணம் செய்யக்கூடாது என்றெல்லாம் எதுவும் இல்லை. நாம் எந்த தேதியில் திருமணம் வைக்க நினைக்கிறோமோ அந்த நாளில் ராசிக்கோ அல்லது லக்னத்துக்கோ, அதாவது திருமண லக்னத்துக்கோ குரு பல குரு பார்வை இருந்தால் ஏறக்குறைய அந்த பலன் நன்றாக இருக்கும். குரு மறையாமல் இருக்க வேண்டும், சுக்கிரன் மறையாமல் இருக்க வேண்டும். இந்த இரண்டு தான் அதனுடைய முக்கியத்துவமானது. எனவே ஒரு நல்ல நாளில், சுப நாளில், குரு பலன் இருக்கின்ற நாளில் ஒரு திருமணத்தை செய்து கொள்ளலாம். எனவே குரு பலன் இருக்கிறது இல்லை என்கிற பேச்சுக்கே இடமில்லை. குரு பலன் இருந்தும் சில பேர்களுக்கு சில பலன்கள் நடக்காமல் போவதுண்டு. அதற்கு அவங்களுடைய அடிப்படை ஜாதக காரணம். அதே போல் குரு பலன் இல்லாவிட்டாலும் கூட திருமண போன்ற சுபகாரியங்களை நாம் செய்யலாம். அதற்கு குரு பலன் உள்ள நாளை பயன்படுத்தி கொள்ளலாம். அதுதான். மற்றபடி மிதுன ராசிக்காரர்களை பொறுத்த வரைக்கும் சித்திரை மாதம் என்பது லாபஸ்தானத்தில் சூரியன். எனவே கொஞ்சம் கடினமான உழைப்பு தேவைப்படும். ஆனாலும் சித்திரை மாதம் நல்ல பொருளாதார மேன்மையை உண்டு பண்ணும். ஏறக்குறைய எல்லா ஆண்டுகளிலும் சித்திரை மாதம் உங்களுக்கு மிக நல்ல பலனை கொடுக்கும். அடுத்தது வைகாசி மாதம் என்று வரும்பொழுது குரு சூரியன் ஒரே வீட்டில் அமைந்து குரு அஸ்தமனமாகி பன்னெண்டாம் இடத்தில் சூரியன் நிற்பதால் ஏறக்குறைய குரு பலன்கள் குறையும், செலவுகள் கொஞ்சம் கூடும். அந்த வகையில் நாம் அதை எப்படி பயன்படுத்தி கொள்கிறோம் என்பது நம்முடைய திறமையை பொறுத்தது. நம்முடைய எதிர்காலத்தை நாம் திட்டமிடுகிற வகையில் செலவுகளை நமக்கு ஏற்ப சுப செலவுகளாக செய்து கொள்ள வேண்டும். அதே சமயம் குரு அஸ்தமனமாகியிருப்பதால் ஏறக்குறைய வைகாசி மாதம் அத்தனை சிறப்பான மாதமாக அவர்களுக்கு மிதுன ராசிக்காரர்களுக்கு இருக்காது. ஒரு ஒன்றிரண்டு மாதங்கள், அதாவது ஆனி மாதமும் ஜென்மத்தில் சூரியன், அடுத்து ஆடி மாதமும் கிட்டத்தட்ட அதே பலனை தான் தொடரும். எனவே இவர்களுக்கு ஆவணி மாதம் முதல் நற்பலன்கள் ஆரம்பிக்கும். இந்த ஆண்டின் அடுத்த, அதாவது சித்திரை மாதம் நன்றாக இருக்கும். அதற்கு பிறகு இரண்டு மாதங்கள் சுமாரான பலன்களையே தரும். அதன் பிறகு ஆவணி மாதம் ஏறக்குறைய மூன்றில் சூரியன் ஆட்சி. அந்த நேரங்களில் மீண்டும் அவர்களுடைய காரிய வெற்றிகள், அனுகூலங்கள், பகைவல்லல் போன்ற பல நன்மைகள் நடக்கும். அதே போல கார்த்திகை மாதம், கார்த்திகை மாதம் மாதங்களில் இவர்களுக்கு மிக நல்ல பலனை கொடுக்கும். மற்றபடி திரும்ப சித்திரை, அடுத்தது பங்குனி, சித்திரை, இந்த ரெண்டு மாதங்களும் நல்ல பலன்களை கொடுக்கும். ஏறத்தாழ இந்த ஆண்டு மிதுன ராசிக்காரர்களுக்கு குரு மிகப்பெரிய நன்மையும் தருவதாக இல்லை, மிகப்பெரிய தீமையையும் செய்துவிடாது. எனவே இந்த ஆண்டு எல்லா கிரகங்களும் ஏறக்குறைய, அதாவது கஷ்டங்களை கொடுத்து வந்த இடத்திலிருந்து நன்மை செய்யும் இடத்திற்கு மாறியிருக்கிறார்கள். எனவே இந்த மாற்றம் சில ஆண்டுகளுக்கு பிறகு மிக நன்மையான அமைப்பு தான். எனவே பெரிய நன்மையோ தீமையோ இல்லாவிட்டாலும் இது அடுத்து நீங்கள் முன்னோக்கி செல்ல ஒரு படிக்கட்டாக அமையும். எனவே அடுத்து ஒன்றிரண்டு ஆண்டுகளுக்கு பிறகுதான் குருபலன் என்று ஏற்படும். என்றாலும் குருபலன் என்பதை நாம் காலம் கடத்தி கொண்டு காத்திருக்க தேவையில்லை. எப்போது நாம் சுபகாரியங்களை செய்ய விரும்பினாலும் அதற்குரிய காலம் வந்துவிட்டது, வயது வந்துவிட்டது, சூழ்நிலைகள் அமைந்துவிட்டன என்றால் குரு பலன் உள்ள ஒரு தேதியில் தாராளமாக திருமண காரியங்களை செய்து கொள்ளலாம்.
யாருப்பா வேணும்?
அதாவது நாம் முகூர்த்த நாளில் சந்திரனுக்கோ லக்னத்திற்கோ குரு பார்வை இருக்க வேண்டும்.
சொல்லுங்க, இவ்வளவு பணம் எப்படி போலீஸ்கார அதுவும் போலீஸ்காரர் நல்ல
அப்படி இருந்தால் அந்த நாளை குருபலன் உள்ள நாளாக எடுத்துக்கொள்ளலாம்.
பணத்தையும் ஏன் இந்த ரூம்ல வச்சிருக்கீங்க?
இது பன்னிரெண்டு ராசிக்காரர்களுக்குமே பொருந்தும். அந்த வகையில் மிக நல்ல பலன்களை பார்க்கலாம். சற்று ஏறக்குறைய இந்த ஆண்டு நன்மை தீமை சமநிலையில் உள்ள ஏறக்குறைய ஒரு சுப ஆண்டு என்றுதான் சொல்ல வேண்டும். நன்றி, வணக்கம்.